Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களை குறித்து அவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களை முத்திர மோந்திரமாய் வைத்திருக்கிறாராம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, ஏதோ தள்ளப்பட்டவர்கள் என்றும் அல்ல, ஒதுக்கப்பட்டவர்கள் என்றும் அல்ல. இல்லை என்று சொன்னால் உங்க வாழ்க்கையிலே நடந்த சில காரியங்கள் நிமித்தம் உங்களையே நீங்கள் நொந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த கால வேளையிலே உங்களை குறித்து சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஒருவேளை நான் ஒன்றுமில்லை, நான் வேஸ்ட்டு, நான் குப்பை, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற காரியம். உடனே வேதத்தை எடுத்துடுங்க. பழைய ஏற்பாட்டில் ஆகாயின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், பக்கம் ஆயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலே என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளில் சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பாருங்களேன், ஆண்டவர் சொல்லுகிறார், முத்திர மோந்திரமாய் வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க தான் அதிகாரம் உள்ளவர்கள். ராஜாவினுடைய கரத்துல இருக்கிற அந்த முத்திர மோந்திரம் தான் என் அன்பான தேவ பிள்ளைகளை சட்டத்தை ஏற்றுவதற்கு அடையாளமாக இருக்கிறது. உங்களை ஆண்டவர் அப்படித்தான் வைத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த உலகத்திலே ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டுமானால், ஒரு அதிசயத்தை செய்ய வேண்டுமானால், என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தான் முத்திர மோந்திரமாய் இருக்கிறீர்கள், அதிகாரம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள், அதிகாரம் படைத்தவர்களாய் இருக்கிறீங்க. உங்க இல்லாம, உங்க முத்திர மோந்திரம் இல்லாமல், நீங்கள் இல்லாமல் அது ஒன்றும் நடக்க முடியாது. கவர்மெண்ட்ல இருந்து ஒருத்தருக்கு கவர்மெண்ட் வேலை வருதுன்னு சொல்லிட்டா அதுல என்ன இருக்கு தெரியுமா? கவர்மெண்ட் சீல் இருக்கும். புரியுதுங்களா? என்னதான் சிஎம்ஏ சைன் போட்டு இருந்தாலும் கவர்மெண்ட் சீல் இல்லைன்னு சொன்னா அந்த லெட்டர் வேலை இல்லாமல் வேலைக்கு உதவாதது இருக்கும், வேஸ்டா போயிடும். புரியுதுங்களா? இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எந்த லெட்டர் வருதாலும் அஃபிஷியலா வருதுன்னா அதுல இந்தியனுடைய எம்பளம் இருக்கும். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த முத்திரை இருக்கும். அதே போலதான் நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு முத்திரை மோந்திரமா இருக்கிறீங்க. எவ்வளவு உண்மையானவர் பாருங்களேன் ஆண்டவர், எவ்வளவு மேன்மையா உங்களை வச்சிருக்கிறார் பாருங்க. நீங்க தான் உங்களை வேஸ்ட்டு, குப்பை, என் வாழ்க்கையில இது இல்லை, என் வாழ்க்கையில இது இல்லைன்னு சொல்லி அது இல்லைன்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறார், முத்திரை மோந்திரமாய் வைத்திருக்கிறார், ஹெவன்லி சீலா வச்சிருக்கிறாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, without you you cannot do anything. நீங்கள் இல்லாமல் ஆண்டவர் எதையும் செய்ய முடியாது. இந்த கால வேளையில சந்தோஷப்படுங்க. You are vital, you are special, you are very very special in the sight of the Lord.
Hallelujah. You are his treasure. Hallelujah. Thank God for that. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை மேன்மையாய், அற்புதமாய், அதிகாரம் உள்ளவர்களாய், அவருடைய சொந்த சம்பத்தாய், முத்திர மோதிரமாய் வைத்திருக்கிறார். நீங்கள் வேஸ்ட் அல்ல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்தருளுங்க ஐயா. என் தேவரீர் நீர் இரக்கம் பாராட்டுங்க. என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா தள்ளப்பட்டு, அவமானப்பட்டு, நிந்தையோடு, கவலையோடு, படிக்க முடியாம, வேலை இல்லாம, திருமணம் ஆகாம, குழந்தை இல்லாம, காசு இல்லாம, கண்ணீரும் கவலையிலும் இருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேரு ஆண்டவரே இந்த காலை வேளையில அழுது கொண்டு இருப்பார்கள். கர்த்தர் இன்றைக்கு அவர்களை அப்பா நீர் அப்பா சொந்த சம்பத்தாக மாத்திரமல்ல முத்திர மோந்திரமாய் வைத்திருக்கிறீரே, அதுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என் அன்பு பிள்ளைகளை முத்திர மோந்திரமாய் நீர் வைக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அவருடைய வாழ்க்கையில நீர் அற்புதம் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் கொண்டு அதிகார மையமாய் அவர்கள் மாறுகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, தேவ ராஜ்யத்திலே அதிகார மையமாய் மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை கொண்டு நீர் பெரிய காரியங்களை, தேசத்தை அசைக்க போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பெரிய காரியங்களை செய்தருளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறாரு. மறந்துடாதீங்க, நீங்க முத்திர மோதிரம்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்கள் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Praise be to God.